விதைகளை விதை நேர்த்தி பண்ணுற மிஷினை பயன்படுத்தி மருந்து கலந்து பார்த்துருப்போங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக மருந்தடிக்கிற ஸ்ப்ரே மிஷினே பயன்படுத்தி எவ்வளோ அழகாக வந்து மருந்தடித்து விதை நேர்த்தி பண்ணிட்டே வராருன்னு சூப்பராக இருக்குல்லங்க பார்க்குறதுக்கு. பழங்களை சைஸுக்கு ஏற்ற மாதிரி தரம் பிரிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ பிரமாதமாக ரெண்டு குச்சியை மட்டும் வச்சுட்டு எவ்வளோ சூப்பராக அதை உருட்டுறது மூலமாக எவ்வளோ அழகாக தரம் பிரிக்கிறாங்கன்ட்டு வேறு லெவல் ஐடியாங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்க. அடேங்கப்பா, செடிகளுக்கு மண் அணைச்சி பார் போகிறதுக்கு சூப்பரான ஒரு ரொட்டை வெட்டுருங்க. அதை டிராக்டர் அட்டாச் பண்ணிட்டு எவ்வளோ பிரமாதமாக வந்து பார் போட்டே போகிறாங்க பாருங்களேன். வேறு லெவலில் இருக்குல்லங்க. தோட்டத்தில் இருக்கக்கூடிய காய்கறிகளை நின்னபடியோ இல்லை குனிஞ்சபடியோ பறிக்காமல் உட்காந்தபடியோ பறிக்கிறதுக்கு சூப்பரான ஐடியாங்க. எவ்வளோ பிரமாதமாக இந்த மரக்கட்டையில் ரெண்டு வீல் அட்டாச் பண்ணிவிட்டு ஒரு ஸ்கேட் போர்டுமே ரெடி பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் பாருங்களேன், அதை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக உட்காந்தபடியே பறிக்கிறாங்கன்னு வேறு லெவலில் இருக்குல்ல. விவசாயத்தில் எந்த அளவுக்கு டெக்னாலஜி டெவலப் ஆகிட்டே வந்து பாருங்கள். நம்ம ஊரில் செடிகள் நட தேவையான குழிகளை மண்ணடி செய்து வெட்டிட்டு இருப்போம். ஆனால் இப்போலாம் பாருங்கள், எந்த அளவுக்கு அட்வான்ஸான டெக்னாலஜி வந்துச்சு. இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக எடுக்கிறாங்கன்னு வேறு லெவலில் இருக்குல்ல. அடா, களைக்கொல்லி மருந்து செடிகள் மேலே படாம அடிக்கிறதுக்கு சூப்பரான ஐடியாங்க. ஒரு தொப்பியில் ஓட்டையை போட்டு அதை ஸ்ப்ரே மிஷின் அட்டாச் பண்ணிட்டு எவ்வளோ அழகாக வந்து செடிகள் மேலே படாமல் மருந்து அடிச்சுட்டே வராங்கன்னு பாருங்களேன். வேறு லெவல் ஐடியாங்க. ஏங்கப்பா, வேறு லெவல் கிராஸ் பேக்கிங் மிஷினுங்க இது. இந்த மிஷினை பயன்படுத்தி மக்காச்சோளத்தெல்லாம் அரைச்சி சேம் டைமில் எவ்வளோ அழகாக பேல் மாதிரி பேக் பண்ணுறாங்க பாருங்க. அதுவும் ஒன்றும் இல்லை, ரெண்டு பண்ணுது பாருங்க ஒரே டைமில். வேற லெவலில் இருக்குது பாருங்க. இந்த வீடியோவில் பாருங்க, எவ்வளோ பிரமாதமாக இவர் நிலத்தை உழுகிறதுக்கு பைக்கை மாடிஃபை பண்ணி அதில் கலப்பை அட்டாச் பண்ணிட்டு எவ்வளோ சூப்பராக வந்து பைக் ஓட்டுறது மூலமாக நிலத்தை உழுதுட்டே வராருன்னு பாருங்களேன். எப்படி தான் இப்படி கிரியேட்டிவாக யோசிக்கிறாங்கன்னு தெரியலங்க. வேற லெவல் ஐடியாங்க. அடா, நெல் நடவு பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு ஐடியாங்க. நம்ம ஊர்லலாம் கஷ்டப்பட்டு கீழே குனிஞ்சபடி நெல் நடவு பண்ணிட்டு இருப்போங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், ஒரு போட்டு மாதிரி வச்சுட்டு அதுலேயே உட்காந்தபடி எவ்வளோ சூப்பராக நடவு பண்ணுறாங்கன்ட்டு வேற லெவலில் இருக்குல்லங்க இந்த ஐடியா. நம்ம ஊரில் இருக்கக்கூடிய நெல் நடவு பண்ணுற மிஷின்லாம் நெல் நாற்றை மண்ணில் ஊனி விட்டு தாங்க பார்த்துருப்போம். ஆனால் வெளிநாட்டில் இருக்க மிஷின்லாம் பாருங்க, நெல் நாற்றை ஊன்றதெல்லாம் இல்லைங்க, விசிறி தாங்க விடுது. எவ்வளோ அழகாக வந்து அது நடவாயிட்டே வருது பாருங்க. சூப்பராக இருக்குல்லங்க. இவ்வளோதாங்க செடிகள் நடவு பண்ணுறது ரொம்ப கஷ்டப்பட்டு நடவு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் வெளிநாட்டுலாம் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதம் மல்ச்சிஞ்சீரை போட்டு நடவு பண்ணுற மிஷின்லேயே உட்காந்தபடி எவ்வளோ அழகாக வந்து செடிகள் எடுத்து வைக்கிறது மூலம் நடவு பண்ணிட்டே வராங்கன்னு. அது மட்டும் இல்லாமல் சேம் டைம்லேயே பாருங்க, தண்ணியும் பாய்ச்சிட்டு வராங்க. டெக்னாலஜி எந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்குன்னு பாருங்க. அங்கெல்லாம் ட்ரீ கிளைம்பர் மிஷினை பயன்படுத்தி நம்ம மரம் ஏற தேவையெல்லாம் சுலபமாக மரம் ஏறி பார்த்துருப்போங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், இதை பயன்படுத்தி கம்பமே ஏறலாம் போலங்க. சூப்பராக இருக்குல்லங்க பார்க்கறதுக்கு. நம்ம ஊர்லலாம் கடலையை கையில தாங்க நடவு பண்ணிட்டு இருப்போம், ரொம்ப நேரம் எடுத்துக்கோம். ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், அந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ வேகமாகவும் ஈஸியாகவும் நடவு பண்ணிட்டே போகிறாங்கன்னு சூப்பராக இருக்குல்லங்க பார்க்கறதுக்கு. வீடியோவில் பாருங்க, இவர் எவ்வளோ பிரமாதமாக மாடை பயன்படுத்தி நிலத்தை உழுதுட்டு அதில் சீடிங் மிஷினை வச்சுட்டு எவ்வளோ அழகாக வந்து விதையும் விதைச்சிட்டே வராருன்னு சூப்பராக இருக்குல்லங்க பார்க்கறதுக்கு. அட இங்கே பாருங்களேங்க, மக்காச்சோள விதைகளை உடைக்கிறதுக்கு எவ்வளோ சூப்பராக ஒரு டூல் ரெடி பண்ணியிருக்காங்கன்னு. இதில் வந்து மக்காச்சோளத்தை வச்சு சுற்றுறது மூலமாக எவ்வளோ அழகாக விதை மட்டும் தனியாக பிரிஞ்சு வருது பாருங்களேன். அது எவ்வளோ சூப்பராக ஒரு பக்கெட்டில் கலெக்ட் பண்ணுறாங்க பாருங்க. வேற லெவலுங்க. அட இங்கே பாருங்களேங்க, எப்படிலாம் உரம் போடுறாங்கன்னு. மக்காச்சோள விதை வாங்கின பையிலேயே உரத்தை கொட்டிட்டு கீழ் பக்கத்தை மட்டும் ஓட்டையை போட்டு நடந்து போகிறது மூலமாக எவ்வளோ சூப்பராக உரத்தை போட்டே போகிறாங்க பாருங்களேன். எப்படி தான் போல யோசிக்கிறாங்கன்னு தெரியலங்க. தோட்டத்தில் வரக்கூடிய பில்லுங்களை கிராஸ் கட்டர் மிஷின் வச்சு கட் பண்ணி பார்த்துருப்போங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், ரெண்டு குதிரையை வந்து இந்த வண்டியில் அட்டாச் பண்ணிட்டு கூடவே வந்து ஒரு பிளேடு வச்சுட்டு அதை ஓட்டுறது மூலமாக எவ்வளோ சூப்பராக கட் பண்ணிட்டே வராருன்னு, அதுவும் எவ்வளோ ஈவனாக கட் பண்ணுறாரு பாருங்க, வேற லெவலுங்க. அடடா, நெல் அடிக்கிறதுக்கு சூப்பரான மிஷினுங்க இது. எவ்வளோ பிரமாதமாக அறுவடை பண்ண நெல்லெல்லாம் அந்த மிஷினில் கொண்டு வந்து வைக்கிறது மூலமாக எவ்வளோ சூப்பராக வந்து தனியாக பிரித்து எடுக்கிறாங்க பாருங்களேன். வேற லெவலில் இருக்குல்ல இந்த மிஷின். அட, நம்ம ஊரில் தாங்க விதையில நடவு பண்ணுறதுக்கு கீழே குனிஞ்சபடி ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் வெளிநாட்டிலாம் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக டிராக்டர்லேயே ஒரு கம்பியுமே அட்டாச் பண்ணிட்டு அதிலே உக்காந்தபடி எவ்வளோ சூப்பராக வந்து நடவு பண்ணிட்டே வராங்கன்னு வேற லெவல் ஐடியாங்க. இங்கே பாருங்களேங்க, நம்ம வீட்டில் ஏதாவது விசேஷம்னா தாங்க பந்தல்லாம் போட்டு பார்த்துருப்போம். ஆனால் அந்த வீடியோலாம் பாருங்களேன், கோதுமை அறுவடை பண்ணும்போது வெயில் படாமல் இருக்கணும்ன்ட்டு எவ்வளோ பிரமாதமாக பந்தலை ஊனி நெல் அறுவடை பண்ணுறாங்க பாருங்களேன். எப்படி தான் போல யோசிக்கிறாங்கன்னு தெரியலங்க, வேற லெவலுங்க. நெல் வயலில் கதிர் வந்ததுக்கப்புறம் உள்ளே இறங்கி மருந்து அடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அந்த மாதிரி டைமில் எவ்வளோ பிரமாதமாக அந்த மாதிரி ஒரு டூலை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக நீக்கல் ஓட்டி உள்ளே இறங்கி அடிக்கிறாங்க பாருங்களேன், வேற லெவலுங்க. நீங்கள் பாருங்களாங்க, இது பார்க்கறதுக்கு கலவை கலக்கிற மிஷின் மாதிரி தாங்க இருக்குது. அதில் சோயாபீன் விதைகளை போட்டுட்டு எவ்வளோ சூப்பராக மருந்தை ஊற்றி எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணுறாங்க பாருங்களேன். சூப்பராக இருக்குல்லங்க. இப்படி தான் விதை நேர்த்தி பண்ணுவாங்க போலங்க. அடடா, சக்கரவள்ளி கிழங்கு அறுவடை பண்ணுறதுக்கு சூப்பரான மிஷினுங்க. நம்ம ஊரெலாம் கஷ்டப்பட்டு மண்ணு கடியில் நோண்டி எடுத்துகிட்டு இருப்போம். ஆனால் அந்த மிஷினை பயன்படுத்தும் போது பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக அறுவடை பண்ணிட்டே போயிட்டு இருக்காங்கன்ட்டு சூப்பராக இருக்குல்ல. நம்ம தோட்டத்தில் வரக்கூடிய களைகளை ரிமூவ் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு வீடிங் டூலுங்க இது. இது பார்க்கறதுக்கு பாருங்கள் டிஸ்க் மாதிரி தான் இருக்குது. இதை பயன்படுத்தி எவ்வளோ ஈஸியாக மண்ணை வந்து களைகளை ரிமூவ் பண்ணுறாங்க பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குல்ல. மரங்களை நடுறதுக்கு தேவையான குழியில் எடுக்கிறதுக்கு சூப்பரான மிஷினுங்க இது. இந்த மிஷினோட பேர் எருத்தாக. இதை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக ட்ரில் பண்ணி எவ்வளோ ஆழத்துக்கு பள்ளம் எடுக்கிறாங்க பாருங்களேன். இது மூலமாக வந்து மரங்களை சுலபமாக நடவு பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குல்ல. உரம் போடுறதுக்கு சூப்பரான ஐடியாங்க. நம்ம ஊரில் நிலத்தை உழுதுக்கு அப்புறம் தான் வந்து உரத்தை கொண்டு போய் போட்டுட்டு இருப்போம். ஆனால் அந்த வீடியோலாம் பாருங்க எவ்வளோ பிரமாதமாக இவர் கலப்பையில் உட்காந்துட்டு நிலத்தை உழுகும் போதே எவ்வளோ சூப்பராக உட்காந்தபடியே உரத்தை போட்டே வராருன்னு வேற லெவல் ஐடியாங்க. களைக்கொல்லி மருந்தை செடிகள் மேலே படாமல் அடிக்கிறதுக்கு சூப்பரான ஐடியாங்க. எவ்வளோ பிரமாதமாக களைக்கொல்லி மருந்து அடிக்கும்போது செடி மேலே படாமல் இருக்கிறதுக்கு ரெண்டு பேர் பாருங்க தகரத்தை வச்சு எவ்வளோ சூப்பராக கவர் பண்ணிட்டே வராங்கன்னு வேற லெவல் ஐடியாங்க. அடடா, எருவை ஸ்ப்ரெட் பண்ணி வர்றதுக்கு சூப்பரான ஒரு கம்போஸ்ட் ஸ்ப்ரெடர் மிஷினுங்க. டிராக்டர் அட்டாச் பண்ணிட்டு எவ்வளோ அழகாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி வராங்க பாருங்களேன். நம்ம நார்மல் ஆளுங்க வச்சு செஞ்சுட்டு இருப்போம். அந்த மிஷினை பயன்படுத்தும் எவ்வளோ வேகமாக ஈஸியாக முடிக்கிறாங்க பாருங்களேன். சூப்பராக இருக்குல்ல. அடடா, காய வச்ச மக்காச்சோளத்தை அள்ளி மூட்டை பிடிக்கிறதுக்கு சூப்பரான ஐடியாங்க. நம்மளாம் வந்து முறத்தை வச்சு அள்ளிட்டு இருப்போம், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், ஒரு டின்னில் ஓசை கட்டி விட்டு ஓசில் வந்து பையை பிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பாருங்க அந்த டின்னில் கொட்டுறது மூலமாக எவ்வளோ அழகாக மூட்டை பிடிக்கிறாங்கன்னு வேற லெவல் ஐடியாங்க. லோடு பண்ண வெங்காயத்தெல்லாம் மூட்டை பிடிச்சி நம்ம கஷ்டப்பட்டு ஆளுங்க வச்சு லோடு ஏற்றிட்டு இருப்போங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்க எவ்வளோ பிரமாதமாக நம்ம டிராக்டரே பயன்படுத்தி அதில் ஒரு கம்பி அட்டாச் பண்ணிட்டு மூட்டையில் கயிறு கட்டிட்டு எவ்வளோ அழகாக லாரிக்கு லோடு ஏற்றுறாங்கன்னு வேற லெவல் ஐடியாங்க. பாருங்க, மினி டிராக்டரை பயன்படுத்தி அது பின்னாடியே கலப்பை அட்டாச் பண்ணிட்டு எவ்வளோ பிரமாதமாக ஒரு ஆள் பிடிச்சபடியே செடிகளுக்கு இடையில இருக்கக்கூடிய நிலத்தை மட்டும் அழகாக உழுதுட்டே போகிறாங்கன்னு வேற லெவலில் இருக்குல்லங்க. நம்ம ஊர்லலாம் நெல் அறுவடை பண்ணுறதுக்கு அருவா பயன்படுத்திட்டு இருப்பாங்க. அது ரொம்ப சின்னதாக இருக்கும். சில டைமில் கையை வந்து அறுத்துப்பாங்க. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஒரு டூலை பயன்படுத்தும் போது நம்ம சுலபமாக அந்த அறுவடை பண்ணிக்கலாங்க. இதை பயன்படுத்தி நெல் மட்டும் இல்லாமல் மக்காச்சோளம் பண்ணுற எல்லா பயிர்களுமே ஈஸியாக அறுவடை பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குங்க அந்த டூல். அறுவடை பண்ண மக்காச்சோளத்தெல்லாம் சைஸுக்கு ஏற்ற மாதிரி தரம் பிரிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஆனால் அந்த மாதிரி ஒரு மிஷின் இருந்தால் சுலபமாக பிரிச்சுக்கலாம் போலங்க. அந்த மிஷினில் பாருங்கள் மக்காச்சோளத்தை எடுத்து வைக்க தான் செய்கிறாங்க. அதே சைஸுக்கு ஏற்ற மாதிரி அழகாக தரம் பிரித்து கொடுக்குது பாருங்களேன். வேறு லெவலில் இருக்குல்ல அந்த மிஷின். அடாடா, ஒரே டைமில் ரெண்டு பாத்திகளுக்கு உரம் போடுறதுக்கு சூப்பரான ஐடியாங்க. எவ்வளோ பிரமாதமாக உரப்பையே கட் பண்ணி அதில் தோலில் மாட்டிக்கிட்டு அதிலே உரத்தை கொட்டிட்டு கீழே வந்து ரெண்டு ஓட்டையை போட்டு பைப் அட்டாச் பண்ணிட்டு எவ்வளோ அழகாக ஒரே டைமில் ரெண்டு பாத்தி உரம் போட்டே போகிறாங்கன்னு பாருங்களேன்.
வேறு லெவல் ஐடியாங்க அதெல்லாம். ஃபியூச்சரில் ஃபார்மிங்லாம் இந்த மாதிரி தாங்க இருக்க போகுது. டெக்னாலஜி எந்த அளவு டெவலப் ஆகிருக்கு பாருங்கள். தேங்காய் பறிக்கிறதுக்குலாம் எவ்வளோ அழகாக ரொபோட்டிக் மிஷினை பயன்படுத்தி பறிக்கிறாங்க பாருங்கள். வேறு லெவலில் இருக்குல்லங்க இந்த ஏஐ வீடியோ.